போது ஒரு ஊரில் நடந்த விஷயம் என்னென்னா களஞ்சி மண்ண சொன்ன மாதிரி பரப்புரை நான் காசு கொடுத்து கூட்டி வச்சுருக்காங்க இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய தலைவர்கள் வந்தால் அமைச்சர்கள் வந்தால் தான் இருக்கைகள் காலியாக இருக்கும்னு பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து மக்கள் உட்கார வைப்பாங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்க துண்டறிக்கை கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கே ஒரு பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வர வேண்டிய கூட்டமாக போயிடுச்சு பிரச்சாரம் பண்ணுறதுக்கே பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வர வேண்டிய கூட்டமாக போயிடுச்சு அந்த இடத்துல நான் கேட்டேன் மக்களை பார்த்து நான் நிறைய கேள்விகள் தினந்தோறும் கேட்டுட்டு வரேன் ஆனா இன்னைக்கு எனக்கு மக்களை பார்த்து கேட்கணும்னு தோணல நிஜமாவே மனசு நொந்து போய் கேட்குறேன் அதே கேள்வியே இங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளிடம் நான் கேட்குறேன் அண்ணா என்ன உங்க சொந்த வீட்டு பிள்ளையா நினைச்சுக்கோங்க என் மேலே கோவப்படாதீங்க நானும் உங்க மேல கோவப்பட்டு பேசல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தான் நான் என்னுடைய ஆத்தாலையும் அப்பனையும் பெரியப்பாவையும் பெரியமாவையும் சித்தியும் சித்தப்பாவையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்கல நான் ஒரு வாய்ப்பு தான் கொடுங்கல ஆண்டுட்டீங்க இல்லைனா ஐம்பத்தி ஆறு வருஷம்னா மொத்தமாக அறுபது வருஷம் ஆண்டுட்டீங்கண்ணா இன்னும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்கீங்க என்னுடைய நிலவளம் நீர்வளம் கனிமவளம் காட்டுவளம் அத்தனையும் சுரண்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல இன்னும் என்ன பாக்கி இருக்கு இன்னும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க மக்களை கையெந்த வைக்காதீங்க தன்மானத்தை பத்தி பேசுறீங்க அப்படியே கையெழுந்த வைக்கிறீங்க சுயமரியாதையை பத்தி பேசுறீங்க அப்படியே அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டைக்கும் சேலைக்கும் கையெழுந்த வைக்கிறீங்க நீங்க சொன்ன இருந்தீங்க செஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி இளைய தலைமுறை பிள்ளைகள் மேடை போட்டு கத்த வேண்டிய அவசியம் என்னன்னா உங்களை பத்தி உங்க ஆட்சியை பத்தி விமர்சிக்கணும் உங்களை பத்தி கேலி செய்யணும் உங்க மேதை விமர்சிக்கணும் எங்களுக்கு என்ன ஆசையா படிச்ச படிப்புக்கும் நாங்க பாக்குற வேலைக்கும் சம்மந்தம் இருக்கா சொல்லுங்க எல்லாரும் சொந்த காசு போட்டு சொந்த சொந்த எரிபொருள் காசு கூட இல்லாம திருநிதி திருட்டி திருட்டி நாங்கள் தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கோம் இப்படிப்பட்ட ஒரு படைபலமும் இப்படிப்பட்ட ஒரு பணபலமும் இருந்திருந்தா நாங்க என்றைக்கோ வென்றிருக்கலாம் அது வேற விஷயம் இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இந்த மக்களுக்கு அடிமையாக்கி காசு கொடுத்து வாக்கு வாங்குறதுக்கு பதில நலத்திட்டங்களை செஞ்சிருக்கலாம் நலத்திட்டங்கள் செஞ்சிருந்தா இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அவசியமே இருந்திருக்காது என் அண்ணைய அவர் வேலையை பார்த்துட்டு புள்ள குட்டிங்களை பார்த்துட்டு வீட்டுல இருந்திருப்பாரு பதிமூணு வருஷமா கத்த வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு மனுஷனை ஒரு வாய்ப்பு தான் தாங்கல உங்க வீட்டு பிள்ளை கேட்கிறேன் உங்க வீட்டு பிள்ளை நான் யாருக்கிட்டையும் பதிலாக சாட்சிகாரன் காலில் விழுந்துலான்னு சொல்லுவாங்கண்ணா நான் கேட்குறேன் உங்ககிட்டயே நேரடியாக கேட்குறேன் இது ஒரு இடைத்தேர்தல் தான இது ஒரு இடைத்தேர்தல் தானே நூற்றி ஐம்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கீங்க ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெண் பிள்ளைய தேர்ந்த வாய்ப்பு கொடுங்க உங்களிடம் நான் வந்து கால்ல வேல மடிப்பிச்ச கேக்கல என் மக்களுக்கு காசு கொடுக்காதீங்க ஓட்டு தானா எங்களுக்கு வரும் ஓட்டு தானா வரும் ஆனா கடைசி நேரத்துல கொடுக்கக்கூடிய கூடிய நீங்க ஆயிரமும் ஐநூறு ஐயாயிரத்தையும் பார்த்துட்டு என் மக்கள் என் மக்கள் விழுந்துடுறாங்களே இதுதானே வேணான்றோம் வேணும்னா நீங்க எங்களை போல கூட்டம் போட்டு பேசுங்க ஆக சிறந்த பேச்சாளர்களை கொண்டு வந்து இறக்குங்க நாங்களும் உங்களை போல ரசிக்கிறோம் நேத்து நடந்த கூட்டத்துல கூட நீங்க என்னன்னா பேசுனீங்க வாக்களிப்பீர் உதயசூரியன் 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 அஞ்சு தடவை சொல்றீங்க இதை தவிர ஏதாவது நலத்திட்டங்கள் சொல்லி கேளுங்க எங்களுக்கு வேலை இருக்காதுல்ல எங்க வேலையை ஏன் நான் கெடுக்குறீங்க சரி படிச்ச படிப்புக்கு வேலை செய்யல இதத்தான் ஒரு வேலையா செய்யணும்னு வந்தாலும் அந்த வேலையும் கெடுக்குறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அடுத்த தலைமுறை வருது அதற்கு வழி விட்டு ஓரமா போய் உக்காருங்க நான் எத்தனை தடவை இடை தேர்தல் இந்த விக்கிரவாண்டி சந்திச்சிருச்சு திரும்பவும் தந்திக்கணுமா உங்க கிட்ட இருக்கிற அமைச்சர்களோ வேட்பாளர்களோ எல்லாருமே வந்து அறுபது வயதிற்கு மேல் உடையவர்கள் தானா திரும்பவும் ஒரு இடைத்தேர்தல் வரணுமா ஒரு இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்து தள்ளி போங்க எல்லாருமே நான் போய் வாக்கு சேகரிக்க கூடிய ஊர்ல எல்லாருமே கேக்குறாங்க எல்லா பெண்களுமே நான் என்ன வாக்குறுதி வேணாலும் நான் வாயை தொறக்கறேன் அதெல்லாம் வேணாம் பாப்பா டாஸ்மார்க்க மூடுவியா அந்த கருமத்த மூடுவியான்னு கேக்குறாங்க மனசு வேகுது ஒரு பெண்ணா எனக்கு அந்த வலி புரியுது இந்த டாஸ்மார்க்க மூடுறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லுங்க இத்தனை பேரோட தாளிகள் அறுத்து தான் நீங்க ஆட்சி அமைக்கணுமா ஆட்சியை நடத்தணுமா எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து எனக்கு வந்து வர வழியில ஒருத்தவங்க கொடுத்தாங்க

ஒரு மாடலா செஞ்சு கொடுத்திருக்காங்க திராவிட மாடலை இந்த தமிழக மக்கள் எனக்கு ஒரு மாடலாக செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க அதை இப்போது உங்கள் முன்னாடி இதுதான் திராவிட மாடல் இதுதான் தானே நீங்க ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க டு திராவிடியன் மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சந்த பின்கோடு முட்ட முட்ட முட்டை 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 பிரம் கள்ளக்குறிச்சியின் புகழ் கண்ணுக்குட்டி கருணாநிதியின் செல்லக்குட்டி தொகுதிக்குட்பட்ட மக்களே என்னால பூரண மதுவிலக்கு கொண்டு வர முடியாது என்னால தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர முடியாது ஆனால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்து இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பும் பட்சத்தில் இந்த விக்ரவாண்டி தொகுதியில் கோபம் வருது ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கம்மா ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுறேன் எப்படி முடியும்னு கேட்காதீங்க உங்களை கூட்டிட்டு போய் நான் அதை செஞ்சு காட்டுவேன் டாஸ்மார்க் முன்னாடி போய் உட்காருவேன் தாளி அறுத்தவங்க எல்லாம் என் பின்னாடி வந்து உட்காருவாங்க இளம் விதவைகள் எல்லாம் என் முன்னாடி வந்து உட்காருவாங்க நடுவுல நான் இருப்பேன் அதுல உடைக்கிறதே கடைய உடைக்கிறதே ஒரு விதவையா தான் இருக்கும் அப்ப அடங்கும் அவளுடைய மன குமுறல் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே இதுக்கு மேலையும் எளிமையா உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல இங்க இருக்க கொசப்பாளையம் டி கொசப்பாளையம் தான் என்னுடைய சொந்த ஊரு அங்கிருந்து வந்த பெண் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவேன் ஒரு எளிய மகளை தேர்ந்தெடுங்க ஒரு தமிழ் மகளை தேர்ந்தெடுங்க ஒரு படிச்சவங்களை தேர்ந்தெடுங்க ஒரு குற்ற பின்னணி இல்லாதவங்களை தேர்ந்தெடுங்க எங்ககிட்ட ஒன்னே ஒண்ணுதாம இல்ல ஒன்னே தான் இல்ல காசு இல்ல அங்க தோத்து போறோம் அங்க தோத்து போறோம் ஆனா அது தோல்வி அல்ல என்னுடைய அண்ணன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினாங்க பாரு மக்களிடம் நீ எத்தனையோ முறை தோர்த்து விட்டாய் அற்ப தேர்தலில் மட்டும் தான் நீ வெற்றி பெறுகிறாய் என்று அதுதான் நடக்குது அற்ப தேர்தல் வெற்றி பெறுறீங்களே தவிர இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் ஜார்ஜ் கோட்டையில ஏறுவார் ஏறுவார் அது மிக விரைவில் நடக்க வேண்டுமானால் இந்த இருவத்தி நாலிலே எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து சட்டமன்றத்திற்குள் அனுப்புங்கள் அப்பத்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் கேட்கிறேன் ஒரு வாய்ப்பு அந்த நம்பிக்கை வரும் பட்சத்தில் மொத்தமும் இருநூத்தி முப்பத்தி நாலும் இருபத்தி ஆறில் எங்களது கைவசப்படும் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது நம்பிக்கை வந்துவிட்டது இன்றோடு ஒரு வாரத்திற்கு மேலாக நாங்கள் பிரச்சாரத்தை செய்து முடித்து விட்டோம் எதிர்கட்சியினர் வந்து நேரடியாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க இப்ப கூட திமுக கரவேட்டி வந்து நேரடியா கைய கொடுத்துட்டு போறாரு காசு கொடுக்கறாங்கன்னு வேலை செய்யறாங்களே தவிர உணர்வு எல்லாம் இங்க தான் இருக்கு அதனால அவங்களுடைய ஆதரவோட மிகப்பெரிய வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதை நிறைவேற்றி தருவீர்கள் இந்த எளிய மகளை உங்கள் வீட்டு பிள்ளையை கைவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் வந்த பேரளிி எங்கள் தாய்ப்புலி சென்றவுழன் சீமான் உங்களோடு